10ஆம் வசனம், பரிசுத்தமும் சத்தியமுள்ள ஆண்டவரே. யாரு பரிசுத்தவான்கள்? அப்ப பாருங்க, சிம்பிளா நீங்க புரிஞ்சுக்க. வெளிப்படுத்தின விசேஷம் 12ஆம் அதிகாரம் 3-4 வசனங்கள் வாசிக்கிறோம். வாசிங்க.
அப்பொழுது வேறொரு அடையாளம் வானத்திலே காணப்பட்டது. 7 தலைகளையும் 10 கொம்புகளையும் தன் தலைகளின் மேல் 7 முடிகளையும் உடைய சிவப்பான பெரிய வலுசர்ப்பம் இருந்தது. அதன் வால் வானத்தின் நட்சத்திரங்களில் மூன்றில் ஒரு பங்கை இழுத்து அவைகளை பூமியில் விழ தள்ளிற்று. பிரசவ வேதனைப்படுகிற அந்த ஸ்திரீ பிள்ளை பெற்றவுடனே அவளுடைய பிள்ளையை பட்சித்து போடும்படிக்கு அந்த வலுசர்ப்பம் அவளுக்கு முன்பாக நின்றது.
அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, 4ஆம் வசனம், அந்த வால் வானத்தின் நட்சத்திரங்களில் மூன்றில் ஒரு பங்கை இழுத்து அவைகளை பூமியில் விழத்தள்ளிற்று. வாசிக்கிறோம். பிரசவ வேதனைப்படுகிற அந்த ஸ்திரீ பிள்ளை பெற்ற உடனே அவளுடைய பிள்ளையை பட்சித்து போடும்படிக்கு அந்த வலு சர்ப்பம் அவளுக்கு முன்னால் நின்றது. இப்போ முதல் 3000 ஆண்டு கால சம்பவம். ஸ்திரீயானவள் கர்ப்ப வேதனைப்பட்டு அலற வைக்கிறாள், அலற வைக்கப்படுகிறாள் சாத்தானால். அந்த காலத்துல மூன்றில் ஒரு பங்கை தன் வாளால் பொல்லாத வலு சர்ப்பமான மிருகம் கள்ளத்திற்கு தரிசி அவன் செய்கிற அதிசய அற்புதத்தை இவர்களை நம்ப வைத்து இவர்களுக்கு விசுவாச துரோகத்தை உண்டாக்கி நட்சத்திரங்களை போன்றவர்கள். நட்சத்திரமா யாருங்க? அநேகரை நீதிக்குட்படுத்துகிற பரிசுத்தவான்கள், அப்போஸ்தலர், தீர்க்கதரிசி, சுவிசேஷ போதகர், மேய்ப்பர். இவ்வளவுதான். நீங்க தானியேல் 12:3 வாசித்திருக்கிறோம். அநேகரை நீதிக்குட்படுத்துகிறவர்கள் வானத்தின் நட்சத்திரங்களை போல பிரகாசிப்பார்கள். ஆக அப்படி பிரகாசித்துக் கொண்டு ஊழியம் செய்த அவங்க அந்தி கிறிஸ்து ஆட்சி முதல் முறை ஆண்டு காலம் ஆரம்பமாக வேளையிலே தேவனுடைய மகிமைக்குள் மறைந்து கொண்ட சபையாய் சாத்தான் என்ன சேட்டலைட் வச்சு பார்த்தாலும் இந்த மணவாட்டியானவள் மறைந்து கொண்டு இருக்கிறார். பாருங்கள், முதல் முறை ஆண்டு காலத்துல ஆகாய் இரண்டாம் அதிகாரத்து ஆகாய் இரண்டாவது வாசிக்கிறான். முந்தைய நாளைத்து மகிமை காட்டி பிந்தைய நாளைத்து மகிமை பெரிதாய் விளங்கும் என்று 2:9 வாசித்திருக்கோம் பாருங்களேன். அவ்வளவு மகிமையினால் இந்த மணவாட்டி சபையை மறைத்து கொண்டு சாத்தானு கண்களுக்கு மறைத்து கொண்டிருந்தாலும் கூட அதன் மத்தியிலே இந்த ஊழியர்களில் மூன்றில் ஒரு பங்கினருக்குள் சாத்தான் அவிசுவாசத்தை உண்டாக்குறான். எப்படி உண்டாக்கியிருப்பான்? ஏவாளை வஞ்சித்ததை போல. 2 தெசலோனிக்கேயர் 2ஆம் அதிகாரம் 1 வசனங்களின்படி அவன் முந்தி வெளிப்பட்டு விசுவாச துரோகத்தை நேரிட பண்ணுவான்.
வெளிப்படுத்தி 20ஆம் அதிகாரம் 2-3 வசனங்களின்படி அந்த அவன் ஜனங்களை மோசம் போக்காதபடிக்கு அவனை பாதாளத்தில் தள்ளி 1000 ஆண்டு அடைத்து அவனை முத்திரை போடப்படுவான். ஆக மோசம் போக்குறவே, விசுவாச துரோகத்தை உண்டாக்குறவே, கேட்டின் மகன், மோசம் போக்குறவே, இப்படிப்பட்ட நிலைகளை உடையவன் இவர்களை ஆவிக்குள்ளா இவருடைய ஆவியை கலங்கடிக்கிறான். என்னடா 3 வருஷம் வெளியே போக முடியல, ஊர் சுத்த முடியல, ஜனங்களை பார்க்க முடியல, அதை வாங்கி சாப்பிட முடியல, இதை வாங்கி சாப்பிட முடியல. எனக்கா மறுமடைந்த அந்த பரிசுத்தவான்களால் கொண்டு வந்து கொடுக்கிற அப்பம் தண்ணீர் தான் கிடைக்க. இவங்க இஷ்டத்துப்படி ஓடி ஆடி சாப்பிட முடியாது. இதை இவங்க தாங்க முடியாம கொஞ்சம் அவனுக்கு இடம் கொடுக்கிறாங்க. அப்படியே மூன்றில் ஒரு பங்கை அவன் மக்கள் இழுத்துக்கிறான். அருமையான கருத்து. நான் எதுக்கு சொல்றேன்னா, அங்கே வெளிப்படுத்தல் 6:10 பரிசுத்தமும் சத்தியமுள்ள ஆண்டவரே என்ற ரத்த சாட்சிகள் ஆண்டவர் கெஞ்சுறாங்க. அப்போ முதல் 3 ஆண்டு காலத்துல கிருபையின் தேவன் நிலை அங்கு இல்லை. அவன் வெளிப்படுகிற வரைக்கும் தான் கிருபையின் காலம். அவன் வெளிப்பட்டு அவனுடைய ஏழோட ஆட்சி ஆரம்பம் ஆயிடுச்சுன்னா கிருபை அல்ல அவரிடத்துல, கிருபை கிடைக்காது, மன்னிப்போ கிடைக்காது. என்றால் அவர் பரிசுத்தவான்களான இந்த மனவாட்டியை பாதுகாக்கிறதா இருப்பார். சத்தியத்தை கை கொண்டு வர நீதியுள்ள சந்ததியான இவர்களை காப்பதில் தான் அவர் கவனமாக இருப்பார். இப்ப இவங்க முந்தைய ஒரு பங்கு ரிவர்ட் ஆகிட்டாங்க இல்லையா? இவள் ஆண்டு பாதுகாத்திருக்க கூடாதா? அவன் வெளிப்படுத்த 7 வருஷம் ஆட்சி 6 மாதம் முன்னாடி இப்படி இருந்தா கூட அறிக்கை மன்னிச்சிருப்பார், சேர்த்துக்குவார், ஊழியரை ஏற்றுக்கொண்டு இருப்பார். ஆனால் அவன் ஆட்சி ஆரம்பமான முதல் முறை ஆண்டு காலத்தில் இந்த 3இல் ஒரு பங்கு ஊழியர்கள் சத்தியத்தை விட்டாச்சு, அவனுக்கு இடம் கொடுத்தாச்சு, பரிசுத்தத்தை இழந்தாச்சு, பாவத்துக்கு இடம் கொடுத்தாச்சு. ஆண்டவர் இவர்கள் இரக்கம் பாராட்டாமல் ஒப்பு கொடுக்கிறார். சாத்தான் தன் வாளால் என் பொய் போதகத்தினாலே அவர் இழுத்து பூமியில விழ தள்ளப்படுகிறார்கள். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகள், அப்படின்னு சொன்னா மோசே போன்றவர்கள் முதலாவது உயர்த்து பங்கடையக்கூடியவர்கள். இதை அறிவிக்கும்படியாகவே ஆங்காங்க தேவன் அவருடைய முன் அடையாளங்களை அறிவித்து வைத்திருக்கிறார். அப்படின்னா இந்த முடிவான ரட்சிப்பு நாம் எபிரேயர் 2 4ஆம் வசனம் 10ஆம் வசனம் வாசிக்கிறோம். 4ஆம் வசனத்தை இவ்வளவு பெரிதான ரட்சிப்பை குறித்து நீங்கள் கவலை அற்றவர்களாய் இருப்பீர்களானால் நீங்கள் எப்படி தப்பித்துக் கொள்ளப் போகிறீர்கள் வரும் கோபத்துக்கு?
இவ்வளவு நெருக்கங்களின் மத்தியில தேவன் உங்களை சாத்தானை ஜெயிக்க ஆவியானவங்களை பலப்படுத்தி ராஜ்யத்தை ஆள உங்களுக்கு கிருபையளித்து ரகசிய வரியிலே அவரோடு ஒன்றரை கலந்து கொள்ள உங்களுக்கு கிருபை தந்து வெள்ளை சிங்காசன நியாயத்தீர்ப்பு, உலகத்தை நியாயத்தீர்ப்பு கொடுக்கிறதில் உங்களுக்கு பங்கை கொடுத்து நீங்க மண்ணினால் சிருஷ்டிக்கப்பட்டவங்களை மகிமினால் அவர் மாற்றி மகிமையுடையவர்களாய் மறுபத்தி அணிந்தவர்கள் ஆக்கினாங்க. ஆனால் விழுந்து போன தேவதூர் இருக்காங்களே, அவர்களை நீங்கள் நியாயம் தீர்க்கக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு பரிசுத்தவான்களாய் ஆயத்தப்படுத்த வேணுமென்றால் முடிவான ரட்சிப்புக்குரிய உங்களை அவர் உயர்த்தி 1 பேதுரு 1:5 வசனத்திலே இந்த முடிவான ரட்சிப்பு ஆயத்தமாக்கப்பட்டிருக்கிறவர்களை எவர் சுதந்திரித்துக் கொள்கிறார்களோ அவர்களுக்கு அவர் வெளிப்படும் நாளில் கனம், மகிமை, புகழ்ச்சி அவர்கள் காணப்படும். அவர்களுக்கு மட்டும்தான் இந்த முடிவான காலத்தில் ரட்சிப்புக்கு என்றவர்களுக்கு மட்டும்தான் ரகசிய வருகையிலே அவர் பிரசன்னமாகும் பொழுது கனம், மகிமை, புகழ்ச்சி. கனம் என்றால் அவருக்குள் ஒன்றரை கலந்து கொள்கிறது. புகழ்ச்சி தூதர்களா என்றால் நாம் சந்தோஷப்பட்டு கலியுற கடவு ஆட்டுக்குடிய கல்யாணம் எல்லாரும் புகழ்றாங்க இல்லையா, அந்த புகழ்ச்சி. மகிமை, பிதாவுடைய மகிமை பாருங்க. பிதா, குமாரன், மணவாட்டி மூவரையும் பார்த்தா ஒன்றானவர்களாய். இப்ப எந்த வசனம் நிறைவேறுதுங்க? ஆதியாக ஒன்றிலே நமது சாயல் நமது ரூபத்தில் உண்டாக்குவோமாக என்ற சத்தியம் எங்க நிறைவேறுது? யாரில் நிறைவேறுது? முடிவான ரட்சிப்புக்கு என்று நியமிக்கப்பட்ட மகிமையின் மேல் மகிமை மருவமாகி அவரோடு ரகசியர்களை கல்யாணத்தை சேர்த்துக் கொள்ளப்பட்ட இந்த மகான்களில் ரகசியவர்களே என்ன வரும்போது பிரதான தூதன் சத்தம் போடுறாரு. பிரதான தூதன் சத்தத்தோடும் தேவனே தேவை காலத்தோடு தேவனே காலம் பண்றாரு. என் மனவாட்டியாய பரிசுத்தம் சேர்த்துக்கொள்ள வருகிறேன் தேவ எக்காலத்தோடு கர்த்தனை சேர கர்த்தர் தாமே ஆரவாரத்தோடு. பிரதான தூதன் சத்தம் இடுகிறார், மகிழ்ச்சி ஆரவாரம். தேவன் எக்காலம் ஊதுகிறார், கர்த்தர் ஆரவாரம் செய்ய சந்தோஷப்பட்டு கலியுற கடவுள். ஏன் ஆட்டுக்குட்டியான கல்யாணம் இந்த பரிசுத்தவான்கள் இந்த முடிவான ரட்சிப்புக்குரிய ஆவிக்குரிய மண்டலமே, இந்த மென்மையான ரட்சிப்பை நீங்கள் அடைந்து கொண்டால், மகிமின் மருவத்தை அடைந்து கொண்டால் நித்திய கனம் மகிமை புகழ்ச்சி உங்களுக்கு வைத்து வைக்கப்பட்டிருக்கிறது.
இவ்வளவு பெரிதான ஒரு மேனையை கொடுக்க தேவன் உங்களுக்கு ஏற்படுத்தியிருக்கிற முடிவான ரட்சிப்பை குறித்து நீங்கள் கவலை அற்றவர்களாய், ஏதோ சர்ச்சை போனோம் வந்தோம் என்ற நிலை, ஏதோ பெண்டிகாஸ்ட் அனுபவத்தில் வாழ்ந்தோம், ஏதோ சத்தியத்தை கேட்டோம் என்ற நிலையில் நீங்க கிறிஸ்தவர்களாக, கிறிஸ்துவுக்கு உள்ளானவர்களாக கூட வாழ்ந்தால் கூட முடிவான ரட்சிப்பை நீங்கள் இழந்து முடிவு வந்தால் வரும் கோபத்துக்கு தப்பித்துக் கொள்ள முடியாது, நியாய தீர்ப்பே வரும். ஆயால் முடிவும் முடிவு வரை நிலைத்திருப்பவனே ரட்சிக்கப்படுவான். ராஜ்யத்தின் இந்த சுவிசேஷம் பூமியில சகல ஜாதிகளுக்கும் சாட்சியாக பிரசங்கிக்கப்படும். அப்பொழுது முடிவரும். முடிவான ரட்சிப்புக்கு உங்களை அர்ப்பணித்து ஆயத்தப்படுங்க. கர்த்தர் தாமே தம் வார்த்தை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா.